ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் 3வது வசனம். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, விலையின்றி விற்கப்பட்டீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு நேபுகாத்நேச்சாரால் பாருங்க, இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போனார்கள். கர்த்தர் அவர்களுக்கு சொல்லுகிற காரியம் பாருங்க, நீங்கள் எப்படியாய் சிறைப்பட்டு போனீர்களோ அப்படியாகவே விலையின்றி விற்கப்பட்டீர்கள். பாருங்க, அந்த பாபிலோன் ராஜா இந்த இஸ்ரவேல் தேசத்திலையும் இஸ்ரவேல் தேசத்தில் எருசலேம் தேசத்தில் இருக்க எல்லாவற்றையும் சுட்டெரித்து இருக்கிற ஜனங்கள், இருக்கிற ஆஸ்திகள், இருக்கிற என்னென்ன உடைமைகள் உண்டோ எல்லாவற்றையும் பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போயிட்டான். பாருங்க, கர்த்தர் அந்த சிறையிருப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களோடு சொல்லுகிற ஒரு காரியம், விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இன்றைக்கும் இந்த வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கும் பிசாசானவன் அநேகரை விலையின்றி அவன் பிடித்து வைத்து பாருங்க, பாதாளத்திற்கு நேராய் நரகத்திற்கு நேராய் அநேகரை சிறை பிடித்து ஒரு விதமான அடிமைத்தன வாழ்க்கையிலே அவன் நடத்தி கொண்டிருக்கிறான். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிற காரியம் கவனிங்க, விலையின்றி விற்கப்பட்டீர்கள். பாருங்க, பிசாசு எந்த விலையுமே இல்லை, நம்மை மோசம் போக்கி இன்றைக்கு அநேகரை மோசம் போக்கி சத்ருவானவன் பாதாளத்திற்கு நேராய் அநேகரை ஒரு சிறையிருப்பின் வாழ்க்கையிலே அவர்களை வைத்திருக்கிறான். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு இந்த காலவேளை சொல்லுகிற காரியம், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். என்ன பணமின்றி எப்படிங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நாம் மீட்கப்படுவோம். கவனிங்க, நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தன ரத்தத்தினாலே ஒவ்வொரு இந்த பூமியிலே பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவனுடைய எல்லா பாவத்திற்கும் சாபத்திற்கும் உரிய எல்லா காரியத்தையும் அவனுடைய எல்லா விலையையும் எல்லா அவருடைய ரத்தத்தை விலைக்கிரயமாய் பிசாசினிடத்திலே செலுத்தி சிறைப்பட்டிருந்த நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இன்றைக்கும் அநேகர் இந்த காணொளி பார்க்கிற அநேகர் ஒரு விதமான அடிமைத்தனத்தின் சிறையிருப்பின் வாழ்க்கையிலே இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலை செய்ய போகிறார். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் விடுதலை செய்ய போகிறார். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை அநேகரை இன்றைக்கு கர்த்தர் விடுதலை செய்ய எல்லா உங்கள் சிறையிருப்பின் வாழ்க்கையிலையும் கர்த்தர் இன்றைக்கு விடுதலை செய்து பாருங்க, பணமின்றி மீட்கப்படுவீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை மீட்கப் போகிறார். எல்லா சிறையிருப்பின் வாழ்க்கையும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் முறியடிக்க போகிறார். எல்லா பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாய் இஸ்ரவேல் தேசத்துக்கு எருசலேம் நகரத்திற்கு எப்படி திரும்பி வந்தார்களோ அதை போல மறுபடியுமாய் நீங்கள் இயேசுவின் இடத்திற்கு உண்மையாகவே விடுதலை பெற்று அந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறப் போகிறீர்கள். ஆமேன் சொல்வோமே. ஆமேன். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகள், எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிற பயப்படுத்துகிற எல்லா சத்ருவினுடைய ஆவிகளையும் கர்த்தர் இன்றைக்கு முறியடிக்க போகிறார். ஆமேன். ஜெபிப்போமா? எல்லாரும் கண்களையும் மூடுவோம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க. இன்றைக்கும் இந்த சிறையிருப்பின் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவரே சொன்ன ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த வார்த்தை சொன்னது போல ஏசப்பா விலையின்றி பிசாசானவன் கொண்டு போன எல்லா சிறையிருப்பின் வாழ்க்கையும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இன்றைக்கு விடுதலை செய்கிறார். இன்றைக்கும் எல்லா அடிமைத்தனத்தின் சிறையிருப்பின் வாழ்க்கையை கர்த்தர் அநேக வாலிப பிள்ளைகளை, வாலிப சகோதரிகளை இன்றைக்கு விடுதலை செய்ய இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் விடுதலை செய்வீராக. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் ஆணிகள் பாய்ந்த உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொட்டு விடுதலை செய்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இன்றைக்கே ஒரு புதிய விடுதலை, ஒரு புதிய சமாதானம், புதிய பலன் அநேகரை ஆட்கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேகரை விடுதலை செய்திருக்கிறார். அநேகரை ஒரு சிறையிருப்பின் அந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கையிலிருந்து இயேசு உங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறார். ஆமென் சொல்வோமே. கர்த்தர் இன்றைக்கு அந்த தொடர்ந்து இயேசுவை பற்றி கொள்வோம். அவருடைய பலத்தில் அவரை விசுவாசிப்போம். அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அவருக்குள் நிலைத்திருங்கள். உண்மையாகவே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த இயேசுவை பற்றிக் கொள்வோம். அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அந்த அன்பிலே, இயேசுவின் அன்பிலே அனுதினமும் வளருவோம். அவரை பற்றிக் கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.